நடுபகல் வேளையிலே கண்ணன் பிறந்தது அஷ்டமியில் காரிருள் நடுநிசி வேளையிலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது அரண்மனையில், நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம். கண்ணன் பிறந்தது கருஞ்சிறையில், கண்டவர் தாயும் தந்தையுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சூரிய குலத்தில் ராமனுமே தோன்றினான் பெருமை சேர்த்திடவே. சந்திர குலத்தில் கண்ணனுமே வளர்ந்தான் பெருமை தந்திடவே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். மனிதர் போல எவ்வுலகில் வாழ்ந்து காட்டினான் ராமனுமே. மாயாஜாலம் பல புரிந்து காட்டினான் நீல கண்ணனுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பெற்ற குணங்களெல்லாம் நாமும் பெற்று மகிழ்ந்திடுவோம். கண்ணன் கீதையில் கூறியதை கருத்தினில் கொண்டு உயர்ந்திடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். வாழ்ந்து காட்டிய ராமனையும் வழியை காட்டிய கண்ணனையும் வாழ்வில் என்றும் மறவோமே, மறவோம் மறவோம் மறவோமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே சொல்லி அதுக்கப்புறம் கூட பார்வதிக்கு நான் ராமாயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னதுனால ஏற்பட்டது தான் இந்த அத்தியாத்ம ராமாயணம். இது நம்ம வால்மீகி ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமாக படிக்கிறோம். வால்மீகி ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோதான் அத்தியாத்ம ராமாயணம் பூரா இருக்கிற காண்டம் பூரா. அதனால் அதை படிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு. முதல் முதல்ல நம்ம ராமகிருஷ்ணா மடத்தில் ஹரிணிங்கிற அம்மா தான் பொழிப்புரையாக போட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா கீதா பிரஸில் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அர்த்தம் போட்டுருக்காங்க. அதனால் அது அது அதுக்கு முன்னாடி பிரம்மாவும் நாரதரும் அந்த மகாத்மியத்தை பற்றி வரிசையாக நூற்றி எட்டு நாள் ஹோமங்கள்லாம் பண்ணினா அப்புறம் சேலம் ஸ்கந்தாசிரமம், சென்னை ஸ்கந்தாசிரமம்லாம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அக்ஷய திருதியை போன ரெண்டு நாள் முன்னாடி தான் ஆச்சு. அதில் ஓங்காரானந்த சுவாமி அங்கே பீட்டத்துக்கு ஒரு பொறுப்பேற்று அங்கே பதினாறு ஆண்டு காலம் அவர் இருந்து அங்கே இருக்கிறவாளுக்கு கைவல்யங்கள் பண்ணி உபனிஷதங்கள்லாம் சொல்லி கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலே சங்கல்பங்களை ஏற்று ரெண்டாயிரத்தி பதினேழில் கண்டிப்பாக புவனேஸ்வரியை கல்ஹாரமாக பண்ணணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணி திருவையாறு தர்ம சம்வர்தனி கோயில் அடிப்படையில் இந்த புவனேஸ்வரி பீட்டத்தை அமைக்கணும்னு நிறையா அந்த சிற்பரத்னாகரம், மயமதம், ஸ்ரீ தத்துவநிதி முதலான கிரந்தங்களெல்லாம் எடுத்து பார்த்து மொத்தம் தொண்ணூற்றி மூணு தூண்கள், எழுநூற்றி நாற்பத்தி நாலு தேவதைகள், அறுபத்தி மூணு பாவி விளக்குகள்லாம் சேர்த்து அங்கே போன மாதம் தான் கும்பாபிஷேகம். ஆமாம், மண்டலாபிஷேகமும் முடிஞ்சிருக்கு. இதில் சாந்தானந்த சுவாமி நிறையா அங்கே ஹோமம் பண்ணினதுனால ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் மூணு வருஷத்துக்கு புவனேஸ்வரி கோட்டி மூலமந்திர ஹோமம் கார்த்தால வேளையில் நடக்கும். சாயந்தர வேளையில் மூணு வருஷமும் சண்டி ஹோமம் நடக்கும். எல்லாரும் அவசியம் புதுக்கோட்டைக்கு வந்து ஜெகத் மாதாவை தரிசனம் பண்ணணும். இந்த இதில் இருக்கிறவாள்லாம் ஒரு குழுவாக இருந்து ஒரு வேனோ பஸ்ஸோ எடுத்துன்னு வந்துட்டா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து தங்கி அங்கேருந்து பாராயணங்கள்லாம் பண்ணிட்டு.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
பிரியதன் ஒரு உமை பொலமிது கரியது வழிபொடு தனதடி வழிபதும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மீது கொடை வடிவினர் பயில் வழி வலமுறையிறையே. வடிவினர் பயில் வழிவல முறையிறையே.
திருச்சிற்றம்பலம்.
உடைய செவியன் விடையேறிய பூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொறி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனையார் பணிந்தேத்த அருள் செய்த
ஏடுடைய மலரால் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த
பேருடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கூற்றாயினவாறு விளக்கதினீர் கொடுமை பல செய்தன நானறியேன்.
ஆறு விளக்கதினீர் கொடுமை பல செய்தன நானறியேன்.
ஏற்றாரடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் போற்றாரென் வயிற்றின் அகம்படியே.
பிரியாது எப்பொழுதும்
புலரோடு துரக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே.
திருச்சிற்றம்பலம்.
பித்தா சோடி பெருமாளே அருளாளா எத்தாமரவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தார் வெண்ணை தென்பார் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லே எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லே எனலாமே.
அறியாத மூர்க்கருடே முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாகி என்னையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறரொடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய்ச்சிவினை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
பிரம்மவிசாரபாரபரமாம் ஆத்யாம் ஜெகத்வியாபினீம் வீணாபுஸ்தகதாரிணீமபயதாம்.
जाड्यान्धकारापहां हस्ते स्फाटिकमालिकां विदधतीं पद्मासने संस्थितां वन्दे तां परमेश्वरीं भगवतीं बुद्धिप्रदां शारदां पराङ्कुशौ पाशमभीतिमुद्रां करैर्वहन्तीं कमलासनस्थां बालार्ककोटिप्रतिभां त्रिनेत्रां भजेऽहमाद्यां भुवनेश्वरीं ताम्.